ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஐயா, இப்போ வந்து சிவில் நீதிமன்றத்தில் வக்கீல் வச்சவங்க வக்கீல் வந்து சரிவர அந்த வழக்கை நடத்தாத போது அந்த வக்கீலை நீக்கிட்டு தரப்பினரே வந்து பார்ட்டின் பர்சனா ஆஜராவதை பற்றி நம்ம நேயர்களுக்கு வந்து அந்த சட்ட விஷயங்களை வந்து பதிவிடுங்க ஐயா.
நல்ல கேள்வி கேட்டீங்க ஐயா. இது சம்பந்தமா நம்ம பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் மூலமா இந்த இயக்கத்தை தொடங்கி வைத்த அமரர் செந்தமிழ்கையாரிலிருந்து இன்று வரை நாம் செய்துக்கிட்டு தான் வரோம். சமீபத்தில் திருத்தணியில் இயங்கும் பாதிக்கப்பட்டோரின் தலைமை அலுவலகத்தை சென்னை மதுரவாயலைச் சேர்ந்த யாதவ பெருமாள் அன்புக்கரசி என்ற தம்பதிகள் எங்களை சந்தித்து பேசிய போது, பூந்தமல்லி மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் நடக்கும் அவர்களுடைய வழக்கு சம்பந்தமாக வழக்கறிஞரின் செயல்பாடு திருப்தி இல்லாததால் அவரை நீக்க வேண்டும் என்று எங்களிடம் ஆலோசனை கேட்டார்கள். எங்களை பற்றி எப்படி தெரிந்து நீங்கள் வந்தீர்கள் என்றதற்கு, யூடியூபில் பார்த்து தான் நான் வந்தேங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, இது செய்து தரோம், உங்கள் வழக்கறிஞர் ஒத்துக்கிடுவாரா, உங்களுக்கு முழுமையான சம்மதமா அப்படின்னு கேட்டப்ப அவங்க சரின்னாங்க. ஏற்கனவே எங்கள் வழக்கறிஞர் எங்கள் வழக்கிலிருந்து விடுதலை பெற அவர் சம்மதிக்கிறார். ஆகையினால வேறொரு வழக்கறிஞரிடம் நாங்கள் இந்த வழக்கை நடத்தி கொள்ள மனு தயாரித்து கொடுக்க வேண்டினோம். அவர் மெமோ என்று ஒரு மனுவை தயாரித்து கொடுத்தார். மறு வாய்தாவின் போது நாங்கள் இந்த மனுவை பூந்தமல்லி மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் நீதிபதியிடம் கொடுத்தோம். ஆனால் நீதிபதி அந்த மனுவை படித்து மனுவை திருப்பி கொடுத்து ஏற்க முடியாது என்று கொடுத்து விட்டார். அவருடைய பார்வையும் ஒரு மாதிரியாக இருந்தது என்று அவர் தெரிவித்தார். அதன் பிறகு எங்களை எங்கள் தலைமை அலுவலகத்தில் திருத்தணியில் அணுகிய போது நாங்கள் முதலில் உங்கள் வழக்கறிஞரிடம் தடையில்லா சான்று பெற்று வாருங்கள் என்றோம். அவர்கள் வழக்கறிஞரிடம் வக்காலத்து பேப்பரில் தடையில்லா சான்று பெற்று வந்தார்கள். அதன் பிறகு நாங்கள் உரிமையியல் விசாரணை முறை சட்டம் 1908 கட்டளை 3 விதி 4இல் வழக்கறிஞரை நீக்கிவிட்டு
ஐயா, விதி 1 மற்றும் 4 தானே ஐயா?
விதி 1இல் தன் வழக்கை தானே நடத்தி கொள்ள அவர்களுக்கு மனு செய்தோம். விதி 1இல் தன் வழக்கில் தாங்களே நடத்தி கொள்ள அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. விதி 4இல் முறைப்படி ஏற்படுத்திய வழக்கறிஞரை நீங்கள் முறையாக நீதிமன்றத்தில் மனு செய்து ரத்து செய்யும் வரை அந்த வழக்கறிஞர் நடைமுறையில் இருப்பார். ஆகையினால் இந்த கட்டளை 3 விதி 1 மற்றும் 4இன் படி மனு செய்த பிறகுதான் அவர் வழக்கிலிருந்து நீக்கப்படுவார். நீங்கள் வழக்கில் வாதாட ஏற்றுக்கொள்ளப்படுவீர்கள். அந்த மனுவை தயாரித்து அந்த மனுவில் கோர்ட் ஸ்டாம்ப் 20 ரூபாய்க்கான மனுவை ஒட்டி கொடுத்து அதற்கு மனுதாரரின் ஆதாரமாக ஆதார் நகலை இணைத்தோம். அந்த நகலுக்கும் ரூபாய் 5க்கான ஸ்டாம்ப் ஒட்டப்பட்டது. அதிலும் மனுதாரன் கையெழுத்து இடப்பட்டது. மனுவுக்கு டாக்கெட் செய்து முறையாக வடிவமைத்து கொடுத்தோம்.
அந்த மனுவில் வந்து அந்த வழக்கறிஞர் கொடுத்தாருல அந்த என்ஓசி வக்காலத்து, அந்த அசல் வந்து வச்சிங்களா ஐயா? அதில்
வைத்தோம். அவர் தடையில்லா சான்று கொடுத்ததையும் அந்த மனுவில் வைத்தோம். இந்த மனு முறையாக சென்ற 15/10 வாய்தாவில் வழக்கு எண் 328/2024 வழக்கில் வாய்தாவில் முறையாக நீதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்டு நீதிபதி முழுமையாக மனுவை வாசித்து திருப்தியாக மனுவை ஏற்றுக்கொண்டு அதில் ஆர்டரும் கொடுத்தார். அந்த ஆர்டரின் நகலை நாங்கள் இணைக்கின்றோம்.
சூப்பருங்க ஐயா, சூப்பருங்க ஐயா. அதாவது நமது பாதிக்கப்பட்டோர் கழகத்துக்கு வந்திருந்த ஒரு வழக்காளிகள் வந்து அவங்களே வந்து அந்த வழக்கில் ஆஜராகிறத வந்து மனுவாக நீங்கள் எழுதி கொடுத்துருக்கீங்க. அந்த வழக்கிலிருந்து ஏற்கனவே ஆஜராகன அந்த வழக்கறிஞரை நீக்கிட்டு அந்த தரப்பினரே ஆஜராகிறதுக்கு மனு கொடுத்துருக்கீங்க. அந்த பூந்தமல்லி அந்த மாவட்ட உரிமை நீதிமன்ற நீதிபதி நீங்கள் எழுதி கொடுத்த அந்த மனுவை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஆர்டரும் போட்டிருக்காங்கன்ற ஒரு நல்ல தகவலை வந்து நமது காணொலி வாயிலாக வந்து நமது நேயர்களுக்கு தெரிவித்ததுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.